பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு siragadikka aasaiயில வந்து நம்ம முத்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த போலீஸ்காரர்கிட்ட வந்து பழையபடிக்கு போய் வம்பிழுக்கிறாரு. நீங்க வந்து நல்ல கீரைகளை சாப்பிடுங்க, அப்பதான் நடந்த சம்பவம் உங்களுக்கு ஞாபகமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அவர் ஆட்டோமேட்டிக்கா வந்து தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாத அப்படிங்கிறாரு. இதுல என்னங்க இருக்கு, நான் உண்மையத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி இவர் பழையபடிக்கு மலுக்கு போகும்போது ஒரு இடத்துல வாக்குவாதம் ஆகி அவர் சட்டையை பிடிச்சிடறாரு. இவர் தள்ளி விரியம் அப்படின்ற பேர்ல வந்து அவர் சட்டையை கிழிக்கவும் ரெண்டு பேர்த்துக்குமே கோவம் அதிகமாயிருது. அப்போ முத்து வந்து சாரி சொல்ற மாதிரி என்ன சொல்றாருன்னா, நீங்க ஆரம்பிச்சது அதனாலதான் எனக்கு வேற வழி இல்லை, நீங்க வெளியே போனீங்க நான் பிடிச்சாலும் சட்டை கிழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வெளியில வந்துடுறாரு. இனிமேலாச்சும் நீங்க திருந்திக்க அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஆனா வந்து அவருக்கு வந்து இவர் மேல அதிகமான கோபம் முத்து மேல இருக்கு அப்படிங்கிற மட்டும் நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருமே வந்துடுறாங்க. ரோஹிணி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா வந்து கெட்டப்பை மாத்தி மாஸ்க்கு கண்ணாடி எல்லாமே போட்டுட்டு ஆன்லைன்ல வந்து பேசுறாங்க. பட் ஆனா வந்து அவங்க வாய்ஸுக்கு பதிலாக அவங்க ஃப்ரெண்டோட நித்யாவோட வாய்ஸை பேச வைக்கிறாங்க. இதை வந்து அண்ணாமலை உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு, என்னடா ஆன்லைன்ல கூட வரும்போது கூட இந்த அம்மா மாஸ்க் கூட வருது அப்படின்னு ஒரு சின்ன டவுட்டா இருக்கு. பட் இதுல வந்து என்ன ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து மீனா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை வேற யாரோட குழந்தையும் இல்ல, மனோஜோட குழந்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற அப்படின்னு சொல்லி நம்ம முத்து கேட்கிறாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இல்லைங்க இது வந்து ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னாடி மனோஜ் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தார்ல, அந்த பொண்ணோட குழந்தையா தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது. தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.